இந்த மாதிரி தான் தேனீக்கள் கொட்டுங்க. கொட்டிச்சுன்னா என்ன பண்ணால் அந்த கொடுக்கு மாட்டிக்கும், வெளியில் போக முடியாது. நாங்கள் என்ன பண்ணுவோம், சில டைம் கொடுக்கோட சேர்த்து இப்படி எடுத்து ஆஹா பிச்சு கிச்சு கொடுக்கு தெரியுதுங்களா. தேனீக்களை கையாளும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப மெதுவாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. ரொம்ப வேகமாகவோ அல்ல சடனாகவோ பதட்டமாகவோ வேலை செய்யக்கூடாதுங்க. மெதுவாக.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா மொத்தத்துலேயே ஒரே ஒரு குயின் தான் இருக்கும். ராணி பயமாக இருக்கா?
இல்ல, இல்ல.
ஆ, இதில் குயின் இருக்கா ராணி? குயின் கண்டுபிடிச்சிருவியா?
ம்.
இதில் ரெண்டுலேயுமே குயின் இல்லை.
நானும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டிங்ல வந்து பயப்படுவேன். <tsk> இதெல்லாம் என்னது தேன் பூச்சி கடிச்சா, ஐயோ! கையெல்லாம் வீங்கிக்குமே, அசிங்கமா ஃபேஸ்லாம் வீங்கிக்குமேன்னு நெனச்சிட்டு, நானும் வீட்ல தான் இருப்பேன்.
விளைச்சல் நல்லா கிடைக்குது, தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பயிர் விளைச்சல் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க, நீங்கள் வந்து அதிகமாக மருந்து அடிக்கிறோமே அதுக்கு இறந்து போகாதானே. கண்டிப்பாக இந்த மாமரத்துலாம் அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து ரொம்பவே வீரியமாக இருக்குங்க. அதனால் தேனீக்கள் நிறைய இறந்து போகுது.
டவுட் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க அ ஃபோன் பண்ணி கூட கேட்கலாம். இல்ல வாட்ஸ்அப் பண்ணலாம். என்ன வேணாலும் பண்ணலாங்க. maaya Bee farm சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கங்க. நான் பார்த்தீங்கன்னா சிலம்பரசங்க. கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக வந்து தேனீ வளர்ப்பில் ஈடுபட்டுட்டு இருக்கேன். மாயா தேன் பண்ணை, அதாவது maaya Bee farm அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேன் பண்ணை ஆரம்பித்து கடந்த பதிமூணு பதினான்கு ஆண்டுகளாக, இது கிட்டத்தட்ட இதோட பதினாலு வருஷம் ஆக போகுதுங்க. பதினாலு வருஷமாக வந்து பீ கீப்பிங் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு மூணு வருஷம் வந்து வேறு பக்கம் வேலை செஞ்சு நம்ம கொஞ்சம் விஷயங்களை கற்றுக்கிட்டேங்க. நான் படித்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் டிகிரி முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு ஒரு ஒரு வருஷம் வந்து சென்னையில் வேலை செஞ்சேங்க. அதுக்கப்புறம் வந்து நான் தேனீ வளர்ப்பில் ஈடுபடுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், இனி வந்து நம்மளோட லைஃப் வந்து தேனீ வளர்ப்பில் தான் இருக்கணும், தேனீக்களோட தான் இருக்கணும். ஏன்னா தேனீக்களோட அவ்வளோ மெர்ஜ் ஆகிட்டேன். ஸோ அதனால் நம்ம இனிமேல் வந்து தேனீக்களை எடு வளர்க்குறதும் தேன் எடுக்கிறதும் தான் நம்மளுடைய முழு நேர தொழில், நம்ம வாழ்நாள் தொழிலும் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இறங்கிட்டேங்க. ஃபுல்லாக இறங்கிட்டு இப்போ பதினாலு வருஷங்களாக வந்து பத்து பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க maaya Bee farm ஸ்டார்ட் பண்ணி. இப்போ வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருக்கு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பாக்ஸ் வரைக்கும் நம்ம வச்சு தேனும் எடுத்துகிட்டு இருக்கோம். தேனி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு தேனீக்களும் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. எங்கெங்கெல்லாம் வந்து விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணுறாங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க, அல்லது தேனீக்களோட தேவை இருக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து நம்மளே பாக்ஸ் கொண்டு போய் வச்சும் ட்ரைனிங் கொடுக்குறோம். அதெல்லாம் எப்படி வளர்த்தணும் அப்படிங்கிறது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எய்ம்ஸு பண்ணி கொடுத்துட்டு. இவங்க வந்து மகாலட்சுமிங்க, என்னோடய ஒய்ஃபுங்க. எங்களுக்கு திருமணம் ஆகி பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து கிட்டத்தட்ட நான்கு நாலஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து மேக்ஸிமம் நான் வந்து வெளி வேலையாக போயிடுவேன், நிறைய பக்கம் சர்வீஸ் போயிடுவேன், அல்லது ஏதாவது ட்ரைனிங்கு அந்த மாதிரிலாம் நான் மேக்ஸிமம் வெளியே போன டைமில் ஃபீல்டை இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு பயப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து நாலஞ்சு கொட்டெல்லாம் வாங்கி கைகாலெல்லாம் வீங்கினதுக்கப்புறம் அவங்கள கேஷுவலாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து தேன் ஃபீல்டையும் இவங்க பார்த்துக்கிறாங்க, தேன் சப்ளையும் இவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களே அவங்கள பற்றி பேச சொல்லுவாங்க.
நானும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டிங்ல வந்து பயப்படுவேன். <tsk> இதெல்லாம் என்னது தேன் பூச்சி கடிச்சா, ஐயோ! கையெல்லாம் வீங்கிக்குமே, அசிங்கமா ஃபேஸ்லாம் வீங்கிக்குமேன்னு நெனச்சிட்டு, நானும் வீட்ல தான் இருப்பேன். அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பாக்ஸ்லாம் இறக்கி வச்சுட்டு மார்னிங் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, ரொம்ப கொட்டி வீங்கி வருவாங்க. கை கால்லாம் வீங்கி, பார்த்தீங்கன்னா, அந்த கொடுக்கு கூட எடுக்காம வந்திருப்பாங்க சில நேரம். நாங்க தான் எடுத்து விடுவோம். பார்க்கும்போது எங்களுக்கு ஐயோ! இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு தோணும். ஆனாலும் வருவேன். வந்தாலும் பார்த்தீங்கன்னா, ஒர்க்லாம் எதுவும் செய்ய மாட்டேன். வந்து பார்த்துட்டு போயிருவேன். அந்த தேன் எடுத்து சாப்பிடணுங்கிறக்காக மட்டும் தான் நான் இங்க வருவேன் ஸ்டார்ட்டிங்லாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எத்தன நாள் தான் இவங்களே கஷ்டப்படுவாங்க. பார்க்கவே முடியாது. ஒரு சில நாள்ல கண்ணுலருந்து கண்ணீரா வரும். என்னத்துக்கு வருதுன்னே தெரியாது. கொட்டு எடுக்காம வந்திருப்பாங்க. பார்த்தா அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரி நம்ம வீட்ல ஃப்ரீயா தானே இருக்கிறோம். நம்மளும் போய் சும்மா சும்மா ஹெல்ப் கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப்லாம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் நானும் இங்க வந்தேங்க. ஸ்டார்ட்டிங்ல வருவேன். சும்மா சின்ன சின்ன வேலை மட்டும் தான் செய்வேன். ஸ்டார்ட்டிங்ல எனக்கு எதுவுமே தெரியாது. இத பத்தி பேசிக் என்னங்கிறது கூட எனக்கு தெரியாதுங்க. எல்லா பெண்கள் மாதிரி தான் நானும் பயப்படுவேன் ஸ்டார்ட்டிங்ல. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு வருஷமா தொடர்ந்து இவங்களோட இப்ப ஒர்க்குக்கு வரனால, நானே ஒரு ஒரு பாக்ஸா எப்படி மெயின்டெயின் பண்ணலாங்கிறத நானே இவங்க இல்லாமலே நானே வந்து கத்துக்கிட்டேன். இவங்க இல்லாமலே அந்த பாக்ஸ எப்படி மெயின்டெயின் பண்ணலாங்கிறத நல்லா கத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம பாக்ஸ்ல இருந்து தேனும் எடுத்துருவேன். எல்லா ஒர்க்குமே இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க இல்லாம தனியா என்னாலயும் செய்ய முடியும். அந்த மாதிரி எல்லாரும் இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இத தேன் பூச்சி அப்படின்னா எல்லாம் ஒரு பயங்கிற மாதிரி தான் நெனைக்கிறாங்க. ஸ்டார்ட்டிங்ல எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். நம்ம வந்து பாக்க பார்த்து அத நம்ம வந்து மெயின்டெயின் பண்ண பண்ண தான் தெரியும். அதோட இது பெனிஃபிட்லாம் எவ்வளோ இருக்குங்கிறது எனக்கே இப்ப தான் தெரியுது. ம் ஸ்டார்ட்டிங்ல எதுவுமே இது என்னத்துக்கு நம்ம வளர்த்துக்கிட்டு, நான் இவங்கள சண்டை போடுவேன். இது என்ன ஒரு வேலை? செவனேன்னு வேற வேலைக்கு போலாம். ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. எதுக்கு இத பண்ணணும்னு நான் ஸ்டார்ட்டிங்ல சண்டை போடுவேன் இவங்கள. ஆனா இப்ப வந்து நானே வந்து பார்த்தீங்கன்னா, பரவால்ல நமக்கு இதுதான் இதுதான் நம்மளோட தொழிலே. இத ஏன் நம்ம விடணும்? அப்படிங்கிற மாரி இப்ப இவங்களுக்கு நான் ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறேங்க.
இந்த மாதிரி தான் தேனீக்கள் கொட்டுங்க. கொட்டிச்சுன்னா என்ன பண்ணுன்னா அந்த கொடுக்கு மாட்டிக்கும், வெளியில் போக முடியாது, கொடுக்கு பிச்சுட்டு போயிடும். அதனால் தேனீக்களை ஒரு நாளில் அதிகபட்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அது குடல்ல வெளியில் வந்து இறந்துரும். இப்போ அது கொடுக்கு மாட்டிக்கிச்சு. எப்போவுமே தேனீக்கள் வந்து கொட்டுச்சுன்னா பனித்தேனீக்கள் கொடுக்கு வந்து பிச்சிரும். மேக்ஸிமம் அதோட சேர்த்து எடுக்கிறது பார்ப்போம். வலி எப்படி இருக்கும் தெரியுங்களா? சரியான வலி இருக்கும். அப்படி இருந்தாலும் நான் பழகிறதுனால அப்படியே பொறுத்துட்ருக்கேன். நாங்கள் என்ன பண்ணுவோம், சில டைம் கொடுக்கோட சேர்த்து இப்படி எடுத்து ஆஹா பிச்சு கிச்சு கொடுக்கு தெரியுதுங்களா? கொடுக்கு பிச்சுட்டு போயிடுச்சு, அந்த ஈ இறந்துருங்க. இந்த கொடுக்கு இதுதான். இப்போ தெரியுது அதில் கொடுக்கு என்ன இருக்குது, மேலே ஒரு நிப்பல் மாதிரி இருக்கும். இதில் தான் பாய்சன் இருக்கும், பாய்சன் குப்பி இது. ஆமாம். இப்போ இந்த இந்த முள்ளாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இன்ஜெக்ஷனாடு உள்ளே இறங்கியிருக்கு. இந்த முள்ளை தான் முதல்ல அழுத்தி எடுக்கணும். தெரியுதா? என் முள் நல்லா தெரியுதா? இப்படி வந்து என்ன பண்ணணும்னா, நிறைய பேர் கொடுக்கு எடுத்துட்டு எப்படி பிடுங்குவாங்க, அப்படியெல்லாம் பிடுங்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா இப்படி ஆப்போசிட், இது வந்து இப்படி இன்ஜெக்ட் ஆகிருக்கு இல்லைங்களா? ஸோ என்ன பண்ணணும்னா இப்படி வந்து இப்படி அழுத்தி ஆப்போசிட் சைட்லேருந்து இப்படி இப்படி நீக்கினீங்கன்னா வெளியில் வந்துடும். தெரியுதுங்களா? கொடுக்கு சும்மா ஆகுதா? ஆ, முள் தெரியுதுங்களா? முள் இப்போ நம்ம வந்து அழுத்தி எடுத்தனால வெளியில் வந்துருச்சு இல்லையா? இந்த மாதிரி தான் முள்ளை எடுக்கணும். ஆப்போசிட் சைடில் இப்படி நகத்தை வச்சு குத்தி அழுத்தி எடுத்திங்கன்னா போதும். நீங்கள் நிறைய பேர் பிடுங்க பிடுங்க ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மேலே இருக்கிற பாய்சன் உள்ளே இறங்கிட்டே இருக்கும், வீக் அதிகமாகும். நம்ம ஏன் தேனீக்களை வளர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆராய்ச்சி என்ன சொன்னதுன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மூணுல ரெண்டு பங்கு பயிர்கள், அதாவது அறுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தாறு சதவீதம் பயிர்கள் வந்து அயல் மகரந்த சேர்க்கைக்கு தேனீக்களை தான் நம்பியிருக்கு. அயல் மகரந்த சேர்க்கைன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூவில் இருக்கக்கூடிய சூழ்முடி இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை கொண்டு போய் இன்னொரு பூவில் இருக்கக்கூடிய சூழ்முடியில் வச்சா தான் அதை வந்து காயாக மாறுங்க. அது தென்னையாகட்டும், வாழையாகட்டும், ஒரு கத்திரிக்காய் ஆகட்டும், வெண்டைக்காய் ஆகட்டும், இப்படிப்பட்ட எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலும் இப்படிப்பட்ட மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. இந்த சேர்க்கை நடந்தாதான் அது காயாக மாறுங்க. அப்படிப்பட்ட அந்த அயல் மகரந்த சேர்க்கை செய்யக்கூடியதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எறும்பு, சின்ன சின்ன பட்டாம்பூச்சிகள், தேனீக்கள். தேனீக்கள் தான் மேஜர். அதை தான் சொல்கிறேன். நம்ம தேனீக்கள் தான் மூணுல ரெண்டு பங்கு பயிர்களுக்கு வந்து அயல் மகரந்த சேர்க்கை செய்யறது வந்து நான் தேனீக்கள் தாங்க. அப்படிப்பட்ட தேனீக்கள் இன்னைக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இல்லைங்க. எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம மேக்ஸிமம் பெஸ்டிசைடை யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, உரம், செயற்கை உரம் அதிகமாக பயன்படுத்துறதுனால இந்த தேனீக்களை வந்து மேக்ஸிமம் அழிஞ்சிட்டு வருதுங்க. ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நிறைய பதிவுகளில் கூட பார்த்துருப்பீங்க, தேனீக்கள் இல்லை அப்படின்னா உலக மனிதன் வாழ்வதற்கு மீதி வந்து ஒரு அஞ்சு நாலு வருஷம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு கூட பதிவு இருக்கும் இல்லைங்களா. ஏன் அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா, தேனீக்கள் மொத்தமாக அழிஞ்சிருச்சு அப்படின்னா அயல் மருந்து சேர்க்கை செய்யறதுக்கு வந்து யாருமே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா. எறும்போ பட்டாம்பூச்சிகளோ நம்ம இப்போ பார்க்க போகிறதில்ல. பெருசாக எறும்புகளை வந்து பெரிய பெரிய மரத்துகளில் போய் பண்ணவும் முடியாது சரிங்களா. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேனீக்கள் இல்லாமல் மொத்தமாக அழிஞ்சு போயிடுச்சுன்னா ப உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு உலகமே அழியறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் தேனீக்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட தேனீக்கள் நீங்கள் வைக்கும்போது, நீங்கள் ஒரு தென்னை விவசாயியாக இருக்கிறீங்க, ஒரு பாக்கு விவசாயியாக இருக்கிறீங்க, ஒரு ஒரு முருங்கை போட்டிருக்கிறீங்க, எள்ளு போட்டிருக்கீங்க, இது மாதிரி பூக்கள் அதிகமாக உள்ள பயிர்கள் நீங்கள் பயிரிடுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ரிசல்ட் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தேன்பட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு தென்னையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா ஒரு நூறு காய் கிடைக்கிற இடத்துல வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது காய் சேர்த்து கிடைக்குங்க. இந்த மாதிரி வந்து பயிர்கள் அதிகமாக நல்ல விளைச்சலை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்து தேனீக்களை வைக்கணும். நம்ம வந்து தேனீக்களே இல்லையா அப்படின்னா நம்மளோட தோட்டம் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கல் எடுக்கோ இல்லையோ மரபந்துகளோ நிறைய மர மரங்கள் நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா, மலந்தேன் கூடு கட்டியிருக்கோம். நிறைய பேர் எங்களுக்கே கூப்பிடுறாங்க, மலந்தேன் கூடலாம் கட்டியிருக்கு வந்து நீங்கள் எடுத்து தருவீங்களா அப்படின்லாம் கூப்பிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு நேச்சுரலாகவே இருக்குது. ஆனால் அது வந்து போதுமான அளவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க, அது பற்றாக்குறை தான். ஸோ அந்த மாதிரி பற்றாக்குறையாக இருக்கிற இடங்களில் வந்து நம்ம தேன் பெட்டியில் கொண்டு போய் வைக்கும்போது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும், நல்ல மகசூலும் கிடைக்கும் சரிங்களா. குறைஞ்சது முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் வந்து பயிர்கள் அதிகமாக கிடைக்கிறது மிக மிக வாய்ப்பு அதிகம். இந்த பூசணி வகைகள்னு சொல்லுவாங்க, அவரைக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. கொடி வகைகளில் வரக்கூடிய விளைச்சல் நல்லா கிடைக்குது, தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பயிர் விளைச்சல் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க, நீங்கள் வந்து அதிகமாக மருந்து அடிக்கிறோமே அதுக்கு இறந்து போகாதானே. கண்டிப்பாக இந்த மாமரத்துலாம் அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து ரொம்பவே வீரியமாக இருக்குங்க. அதனால தேனீக்கள் நிறைய இறந்து போகுது. முடிஞ்ச வரைக்கும் வந்து மருந்துகள் அதிகமாக அடிக்காத இடங்களை இயற்கை விவசாயிகளை வச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதை எதுக்கு பயன்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன், தேனீக்கள் வந்து சில டைம் எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. மேக்ஸிமம் ஒரு சில டைம் அக்ரஸிவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சமயங்கள் வந்து இப்போ நம்ம ஆடு மாடுல குச்சி வச்சு மிரட்டுறோம் இல்லைங்களா, பயமுறுத்துறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்மோக்கர் வந்து தேனீக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு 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 வெப்பன் வச்சுக்கலாம், அல்லது ஒரு டூல்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். இந்த புகையில வந்து தேனீக்கள் மேலே லைட்டாக காட்டும் போது என்ன ஆகுன்னா தேனீக்கள் வந்து ஒரு சின்ன மயக்க நிலைக்கு போயிடும், ஒரு ஒரு சின்ன பயந்த நிலைக்கு போயிடும். அதனால அந்த அதனோட அக்ரஷன் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அதுக்கு நூறு சதவீதம் வந்து கொட்டாமல் அப்படியே மயக்கம் போட்டுருமா இல்லை இறந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக தேனீக்களை இறந்து போகாது. தேனீக்களுக்கு இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் வந்து தேனீக்களுடைய அந்த கோபத்தையும் அந்த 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 ஃபோர்ஸையும் குறைக்கிறதுக்கு ஒன்றாக வந்து இதை பயன்படுத்துகிறோம் நம்ம. காட்டுங்க, லைட்டாக காட்டுங்க. பார்த்தீங்களா, அப்படியே லைட்டாக போயிடுது. நான் பார்க்குறேன். ரொம்ப அதுக்கு நம்ம புகை இருக்குன்றக்கா ரொம்ப ஹெவியாகவும் கொடுக்கக்கூடாதுங்க, லைட்டாக. தேனீக்களை கையாளும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. ரொம்ப வேகமாகவோ இல்லை சடனாகவோ பதட்டமாகவோ வேலை செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இருக்கும் தேனீக்கள். அனிதா மெதுவாக.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா மொத்தத்துலேயே ஒரே ஒரு குயின் தான் இருக்கும். ராணி பயமாக இருக்கா?
இல்ல, இல்ல.
இது எல்லா லேடிஸுமே ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ கேஷுவலாக எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, ஆரம்பத்தில் இவங்களும் கையெல்லாம் கொட்டி வீங்கி இருந்தது. ம் சரியாயிடுச்சா?
இங்கே அது சரியாயிருச்சு.
ஓகே. வீக்கை வந்து யார் கொட்டினாலுமே சரிங்க, ஒரு மூணு நாள் இருக்கும். நீங்கள் போய் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு இன்ஜெக்ஷனே பண்ணாலுமே சரியாகிறதுக்கு அந்த வீக்கம் மூணு நாள் இருக்கும். நீங்கள் இன்ஜெக்ஷனே பண்ணல போய் ரெஸ்ட் எடுத்தீங்கனாலும் அந்த மூணு நாள் அந்த வீக்கம் சரியாயிரும். அதுக்காக வந்து புதுசாக கொட்டிடுச்சு நான் வந்து ஒன்றுமே பண்ண வேண்டாமா அப்படின்லாம் கிடையாது. ஒரு சிலர் எல்லாருக்குமே இந்த தேனி வந்து கொட்டு வந்து சேருமா அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படும். சில சிலருக்கு வந்து தேனி எறும்பு கடிக்கிறதே சிலருக்கு வந்து அலர்ஜி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தேனி கொட்டுறது வந்து சிலருக்கு அலர்ஜிங்க. ஸோ அதனால் அவங்க அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் பண்ணிடுறது பெஸ்ட்.
இல்ல ஸ்டார்ட்டிங்ல அப்படி இருக்கும். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் கடிக்கும்போது அப்படி இருக்கும். அடுத்த டைம் மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி கடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, நார்மலா எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி நார்மலா ஆயிருங்க. என் பையனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டிங்ல ரெண்டு டைம் கடிச்சு முகம்லாம் வீங்கி, கண்ணு கூட உள்ள போயிருச்சு. அப்படியே நாங்க விட்டுட்டோம். அடுத்த ரெண்டு டைம் கடிச்சது சரியாயிடுச்சு. நார்மலா நான் எங்கள மாதிரியே பெயின் மட்டும் தான் சொல்லுவான். அப்புறம் எல்லாம் அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதனால ஒண்ணும் பயப்பட தேவையில்ல.
நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பசங்க நம்ம போடுறதையும் போடுவோம், பசங்க ஹேண்டில் பண்ணுறதையும்.
ஆ.
மேக்ஸிமம் பசங்களை தேனீக்களோட விட மாட்டோம். பட் அவங்க எப்படி வந்து
இங்க பாருங்க மகரந்தம் இருக்கு இதுல. ஆமா.
பகிர்ந்தோமா இதெல்லாமா இருக்கும்,
எடுத்துட்டு போகுது பாருங்க இந்த பூச்சி.
காலில் வச்சிருக்கிறது,
எங்க இங்க பாருங்க. இதுல இருக்கு. எல்லோ கலர்ல தெரியுதுங்களா?
காலில் தான்
ம்.
பகிர்ந்த காலில் வச்சிருக்கு.
ஆ.
இதை கொண்டு அடையில அடைச்சணும் அப்படியே.
ம்.
அன்ஃபார்ச்சுனேட்டாக அதாவது இவங்களோட பேர் வந்து ராணி. இவங்களோட பேர் வந்து ஆக்சுவலி மகாலட்சுமி அவங்க பேர். ஆனால் வீட்டில் சின்ன வயசுலேருந்தே கூப்பிட்ற பார்த்தீங்கன்னா ராணி. பட் என் தொழிலே பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் வந்து இந்த தேனி குடும்பத்திலேயே பெருசு ராணி தாங்க. ஒரு குடும்பத்துக்கே ஒரே ஒரு ராணி, என் குடும்பத்துக்கு ஒரு ராணி.
<laughs>
அதனால் அதனால் இந்த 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 ஃபேமிலியில் வந்து ராணியை தேடுறது தான் பெரிய விஷயங்க. ஒரு காலனிங்களை டி டிவைட் பண்ணுறீங்க இல்லை ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் குயினை வந்து கரெக்டாக வச்சுக்கணும்.
இதில் குயின் இருக்கா ராணி? குயின் கண்டுபிடிச்சிருவியா?
ம்.
இதில் ரெண்டுலேயுமே குயின் இல்லை.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் வச்சிருக்கிறோம். நம்ம வந்து ஆயிரம் பாக்ஸ் வச்சிருக்கிறோம். ஆனா வந்து அதை எங்க வைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வந்து பூக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த மாதிரியான இடத்துல வந்து நாங்க பாக்ஸ் கொண்டு வச்சிருவோங்க. அதுல இருந்து கலெக்ட் ஆகிற ஹனியை நம்ம எடுத்து நல்லா மிஷின் வச்சு நாங்க எடுத்துருவோம். எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் கேட்கறவங்க எல்லாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட honey தான் நிறைய வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நான் நிறைய பூக்கள் இருக்கிற இடத்துல வச்சு எடுக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குங்க. ஏன்னா இப்ப வந்து சீசன் பூ சீசன் எங்கேயும் கிடையாது. அதனால தென்னை மரத்துல வச்சிருக்கிறோம். அந்த ம ஜனவரி இந்த மாதிரி மாசம் எங்கெல்லாம் பூக்கள் அதிகமா இருக்குதோ அந்த இடத்துல கொண்டு நம்ம பாக்ஸை வச்சு அதுல என்ன தேன் கலெக்ட் ஆகுதோ அதை நம்ம நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேன் வந்து நேரடியா வந்து வாங்குறவங்களும் இருக்காங்க. வாட்ஸ்அப்ல வந்து ஃபோன் பண்ணி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆன்லைன்ல தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி யாருக்கு தேன் வேணும்னாலும் நம்ம கிட்ட நார்மல் நாட்டு தேன் இருக்குங்க, முருங்கை தேன் இருக்கு, கொம்பு தேன் இருக்கு, அப்புறம் எள்ளு தேனும் இருக்குதுங்க. தேன் வேணுங்கிறவங்க நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்ல கால் பண்ணுங்க, இல்ல நேரடியா வந்து கூட நம்மள்ட்ட பார்த்துட்டு டேஸ்ட் எல்லாம் பிடிச்சிருந்தா நீங்க வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு தேனி வளர்க்கலாம்னு ஆசை இருக்கும். ஆனா கடிச்சிருமோங்கிற ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருக்குங்க. அதனால நீங்க பயப்பட வேணாம். ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடி வாங்கினாதான் நம்ம எதையுமே வந்து வலிய வந்து உணர்ந்தா மட்டும்தான் எதையுமே நம்ம கத்துக்க முடியும். எல்லா இதுலயுமே கொஞ்சம் வலி இருக்கும், அதை நம்ம பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம அதுல வந்து வலிக்குதேன்னு விட்டோம்னா நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல வரும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் தேனி வளர்க்கலாங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதை எப்படி வளர்க்கறது அப்படிங்கிற ஒரு இதுலயே டவுட்லயே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வளர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி மொத்தமா நம்ம பாக்ஸ் கேட்பாங்க, அப்புறம் இல்ல அதை எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது அந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி பேசிக்கா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி நம்ம தேனி வளர்க்கலாம் அப்படிங்கிறத இனிமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம maaya Bee farm சேனல்ல வந்து வீடியோ ரெகுலரா வருங்க. இதுக்கு முன்னாடி வராததுக்கு காரணம் பல இருக்கு. ஏன்னா ஃபேமிலியும் பார்க்கணும், நம்ம இங்கேயும் பார்க்கணும்ல. அதனால இனிமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாரத்துல எல்லா நாளும் வந்து வீடியோஸ் வருங்க. நீங்க எப்படி தினம் எப்படி நம்ம தினம் தினம் வீடியோ போடலாம், எப்படி ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு பாக்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதை எப்படி டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா இதுவுமே நம்ம வந்து இனிமே சேனல்ல வந்துருங்க. பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். டவுட் இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபோன் பண்ணி கூட கேட்கலாம், இல்ல வாட்ஸ்அப் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாங்க. maaya Bee farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.